Vaara Valam, வலம் வரும் உலகம்.
காலை வணக்கம். எமது சிசிலியா கொன்வென்ட் பாடசாலை அதிபரூடாக எமது பணிப்பாளர் நாயகம் வசீகரன் அவர்களிடம் வேண்டுகோளுக்கு நாங்கள் லெதபோல் விளையாடுவதற்கான கிரிக்கெட் உபகரணங்கள் வழங்கி வைக்கப்படுகின்றது. இதனை சிறந்த முறையில் பாவித்து நல்ல வழியில் கிரிக்கெட்டை வளர்க்க உதவுமாறு பாடசாலை சமூகத்திடம் அன்பாக கேட்டுக்கொண்டு உபகரணங்களை கையளிக்கின்றோம். நன்றி.
பெண்கள் கல்லூரியின் ரிக்வெஸ்ட்டுக்கு ஏற்ப மட்டக்களப்பு கோட்டமுனை விளையாட்டுக் கழகத்தினரால் எமது பாடசாலை மாணவிகளின் கிரிக்கெட் துறையில் அவர்களை மேலும் விருத்தியடை செய்வதற்காக உபகரணங்கள், கிரிக்கெட் சம்பந்தமான சில விளையாட்டு உபகரணங்கள் எங்கள் பாடசாலைக்கு இன்று கையளிக்கப்பட்டது. அவர்களுக்கு எமது பாடசாலை சமூகம் சார்பாக நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன்.
அனைவருக்கும் வணக்கம். நன்றி ஆசிரியர் அவர்களுக்கும், எங்களது கோட்டமுனை விளையாட்டு கழக தலைவருக்கும், இங்கு கூடியிருக்கிற அனைவருக்கும், மீடியா உறுப்பினர்களுக்கும் நன்றி தெரிவிப்பதோடு, இந்த ஆசிரியர் எங்களுக்கு நன்றி தெரிவித்திருந்தார். அந்த நன்றியை நாங்கள் எப்படி எதிர்பார்க்குறோம்னு சொல்லி சொன்னால், இந்த நாங்கள் வழங்குகிற இந்த கிரிக்கெட் உபகரணங்களை வந்து ஒரு மிஸ்யூஸ் பண்ணாமல் அதை சரியான வகையில் இந்த பிள்ளைகள் பயன்படுத்தி அதனூடாக அவங்களோட கிரிக்கெட் மேல் நோக்கி செல்கிற நேரத்தில் தான் உண்மையான அந்த ஒரு சந்தோஷத்தையும் அந்த ஒரு பயனையும் நாங்கள் எங்களுக்கு கிடைக்கும்ன்றது தான் உண்மையான விளக்கம். அதை இங்கே இருக்கிற பொறுப்பாக இருக்கிற அதுக்குரிய பயிற்றுவிப்பாளர், இந்த பாடசாலை சமூகமும் அதுக்கு ஒத்துழைத்து இந்த பொருட்களை சரியாக அந்த பிள்ளைகளுக்கு பயன்படுத்த கொடுத்து தவறான முறையில் அது வேறு வழிகளில் செல்லாமல் உண்மையாக அவர்களுக்கு பிரயோசனம் அடையும் இடத்துல தான் எங்களுக்கு அந்த மனமகிழ்ச்சி ஏற்படும் என்பதனை நான் இந்த இடத்தில் உறுதியாக கூறிக்கொள்கிறேன்.